Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி நம்ம எறா பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இதை தயிர் பச்சடியோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்பயும் எறா வந்து குழம்பு வச்சு வறுத்து சாப்பிடுவோம். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம அரை கிலோ எறா பிரியாணி செய்கிறதுக்கு அரை கிலோ எறா வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்திருக்கோம், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கோம், ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கோம். இதை வந்து இந்த இறாவில் வந்து போட்டு பிசைஞ்சி வைக்கலாம். இப்போ இந்த இறாவுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உப்பையும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா நம்ம இப்போ பிசைஞ்சாச்சு. இதை ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வைப்போம். இது வந்து அரை மணி நேரம் மூடி போட்டு ஊற வைக்கலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சோண்டு புதினா தழை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிஞ்சு வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு 100 100 எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து உரித்து வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகா வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு கூட இதெல்லாம் போட்டு அரைக்கும் போது அது டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இந்த பிரியாணிக்கு வந்து ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு புதினா தழை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை வச்சுருக்கோம். ஒரு 4 பச்சை மிளகா வச்சுருக்கோம். ஒரு லெமன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஆஃப் லெமன் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு வந்து நான் அந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். இந்த 2 டம்ளர் அரிசியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைப்போம். ஒரு 1/4 மணி நேரம் ஊற வைப்போம். நம்ம இப்போ எறா பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம குக்கர் அடுப்பில் ஆன் வச்சுட்டோம். இதில் வந்து நான் 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெயில் வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற எறாவில் வந்து பாதி எறா வந்து இதில் எடுத்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
எறா வந்து எண்ணெயில் வந்து ஒரு 7 நிமிஷம் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட எறா வந்து ஒரு 7 நிமிஷம் வந்து இந்த எண்ணெயில் நம்ம வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த எறாவை எட்டை எடுத்துக்கலாம், தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எறாவை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா ஐட்டங்கள் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலாவுக்கு தேவையான 2 பிரியாணி இலை எடுத்திருக்கோம், 2 ஸ்டார் பூ எடுத்திருக்கோம், 5 கிராம்பு எடுத்திருக்கோம், ஏலக்காய் பொடி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கோம், 2 பட்டை எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம மசாலா ஐட்டங்களை வந்து பிரியாணி மசாலா ஐட்டத்தை வந்து நம்ம இதில் எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தையே வந்து இதில் எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதில் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுக்கலாம். இது வந்து பச்சை வாசனை போக நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாசனை போக வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பச்சை மிளகா வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா இதை தக்காளியை வதக்கிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். புதினா கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து 2 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். 1 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்துருக்கோம். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்துருக்கோம். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா எடுத்துருக்கோம். இது எல்லாத்தையுமே இப்போ இந்த மசாலாவெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து 100 ml வந்து தயிர் எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம பொரிக்காமல் வச்சுருக்கிற இறாவை வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த இதில் இறாவை போட்டுக்கலாம். இறாவை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். நான் வந்து ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். அதையும் இப்போ நம்ம புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ இறாவை போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு நான் 4 டம்ளர் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இதே பாஸ்மதி அரிசினா 1.5 டம்ளர் எடுத்துக்கணும். நான் வந்து சாதா பிரியாணி அரிசி தான் எடுத்திருக்கோம். அதற்கு வந்து நான் 4 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு கொதிக்க விடுவோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அரிசியை போட்டாச்சு. இப்போ வந்து அரிசியும் தண்ணியும் சம அளவு வரும்போது நம்ம மூடி போட்டு விசில் போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து அப்புறம் ஆஃப் பண்ணலாம். இப்போ அரிசியும் தண்ணியும் சம அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியும் அரிசி சாதமும் வந்து சம அளவு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் மேலே ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம பொரித்து வச்சுருக்கிற எறாவையும் மேலே போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடுவோம். போட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுவோம். அப்புறம் ஸ்டீம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பிரியாணி ஸ்டீம் குறைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் குக்கரை. நம்ம பிரியாணி சூப்பராக இருக்குது. நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். எறா பிரியாணி. Thank you.